வணக்கம். படித்ததில் பிடித்தது. இது ஆக்சுவலாக ஒருத்தர் வந்து ரியல் லைஃப்பில் வந்து அவர் நேரில் பார்த்து ஒரு விஷயத்தை வந்து எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதை படிக்கும்போது எனக்கும் அதை ஓகே, நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் சில பேருக்கு சொல்லலாமே அப்படின்னு நினச்சேன். ஆக்சுவலாக அவருடைய ஆஃபீஸ், அவர் ஒர்க் பிளேஸ்க்கு ஆப்போசிட்டில் ஒரு சிப்ஸ் கடை நம்ம பார்த்துருப்போம். இப்போது நிறைய எத்தனை வடை கடை வந்தாலும் சரி, எத்தனை டீ கடை வந்தாலும், எத்தனை கஃபே வந்தாலும், ஒரு ஸ்ட்ரீட்டில் எத்தனை இருந்தாலும் எல்லாமே கூட்டமாக தான் இருக்குது. அதோடு பார்த்தோம்னா அந்த சிப்ஸ் கடை கடை வாசலில் வந்து பெரிய எண்ணெய் சட்டி வச்சு சூடாக அப்படியே போட்டுகிட்டே இருப்பாங்க. அதை கிராஸ் பண்ணும் போதே நமக்கு வந்து அந்த ஆயில் ஸ்மெல் வரும். அவர் அந்த கடையை பற்றி தான் அந்த ஆர்டிக்கலில் ஷேர் பண்ணியிருந்தார். என்ன அப்படின்னா, காலையில் ஒரு பத்து மணி பதினோரு மணி பக்கம் அந்த பாமாயில் கேனை பிரித்து அந்த பெரிய சட்டியில் ஊற்றுவாங்களாம். எடுத்தோடனே வெங்காய பக்கோடா, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இடைவெளி விட்டு விட்டு சமோசா, அந்த மாதிரி டெய்லி மூவபிள் ஐட்டம்ஸ் போட்டுகிட்டே இருப்பாங்களாம். தென் அதே எண்ணெயில் தான் உருளைக்கிழங்கு சிப்ஸ், என்னென்ன சிப்ஸ் வெரைட்டிஸ் இருக்கோ எல்லாமே மேலே மேலே எண்ணெய் தீர தீர என்ன பண்ணுவாங்களாம், அது மேலேயே புதுசை ஊற்றி பண்ணுவாங்களாம். ஜென்ரலாக வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஒரு தடவை யூஸ் பண்ண எண்ணெயை மறுபடியும் மறுபடியும் சூடு பண்ணி யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறது வந்து நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்பவே கெட்டது அப்படின்னு. மோஸ்ட்லி நம்ம வீடுகள்லேயே பார்த்தா அப்பளம் பொரிப்போம், அந்த எண்ணெயை எடுத்து வச்சு அடுத்த நாள் சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம், அது ஒன்று. பட் இந்த எண்ணெய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிக்கு எண்ணெயில் சட்டி எண்ணெய் சட்டியில் ஊற்றி சூடு பண்ணுற எண்ணெய் அந்த நாள் பொழுதுக்கும் அது ஹீட் ஆகிட்டே இருக்கும். அந்த எண்ணெய் தீர தீர அது மேலவே அந்த மண்டி எண்ணெய் மேலேயே மேலே மேலே ஊற்றி ஊற்றி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஓகே, அதோட முடிந்தால் கூட ஓகே அப்படின்னு சொல்லலாம். அடுத்த நாள் பார்க்கும்போது பார்த்தா அந்த ரோட் சைடு தள்ளுவண்டி கடைக்காரர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கேனோட வந்து நிற்பாங்களாம். அந்த மண்டி எண்ணெய் அன்றைக்கி பூரா வறுத்து மீதம் இருக்கு இல்லையா, அதை பாதி விலைக்கு அந்த எண்ணெயை அவங்க வாங்கிட்டு போயிட்டு தான் ஃபாஸ்ட் ஃபுட் அங்கெல்லாம் வந்து நிறையவே யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அந்த கடைக்காரர்கள் வந்து ஒரு கேன் எடுத்துகிட்டு வந்து அங்கே வெயிட் பண்ணி அதை வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம யூஸ்வலாக கடைக்கு போனால் நல்லாவே கேட்கலாம். ஒரு சிலர் சொல்லுவாங்க, அண்ணா மசாலா தூக்கலாக போடுங்க, எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி நல்லா செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளவும் நம்ம உடம்புல கெட்ட கொழுப்பாக தான் சேரும். அதோட மட்டும் அவங்க அதை சொல்லி அதை வாங்கி சாப்பிட்றதோட மட்டும் இல்லாமல் வீட்டில் குழந்தைங்களுக்கும் வாங்கிட்டு போகிறாங்க. இது கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வந்து கண்டிப்பாக க்ரியேட் பண்ணும். சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்லலை, அந்த மாதிரி இருக்க முடியாது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போது வந்து மோஸ்ட்லி எல்லாத்தோட ரெசிபீஸுமே நம்மளால் வீட்டில் செய்ய முடிகிற மாதிரி தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் அந்த ஆயில் ஐட்டம்ஸ், ஃபாஸ்ட் ஃபுட்ஸை வந்து நம்ம அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து ரொம்பவே நல்லா இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு அதனுடைய ஆரோக்கிய கேடு வெளிப்படலைனாலும் நிச்சயமாக அதை ரெகுலராக அந்த ஈவினிங் ஸ்கூல் போயிட்டு வரவும், இல்லை எயிட் ஓ கிளாக் இப்போல்லாம் பார்த்தா ஸ்கூல் பசங்க ஸ்கூல் முடிச்சுட்டு வரும்போது அங்கங்கே அந்த ஃபாஸ்ட் ஃபுட் கடையில் நிற்கிறது எல்லாமே பார்க்கலாம். ஸ்கூல் காலேஜ் எல்லாமே, நான் ஏன் ஸ்கூல்னு சொல்கிறேன்னா அந்த ஏஜ்லேயே அவங்களுக்கு வந்து லஞ்ச் கொண்டு போயிடுறாங்க, பசி தாங்க முடியல, வரும்போது அதை சாப்பிட்டுட்டு வராங்க. ஸோ ஆஸ் அ பேரண்ட் நம்ம வந்து அதை முடிஞ்ச வரைக்கும் நம்ம அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம குழந்தைங்க ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசு ஆகும்போது நிச்சயமாக ஹெல்த்தியாக இருப்பாங்க. இல்லை அப்படின்னா அந்த வயசுலேயே, நான் ஏன் இருபத்தி நாற்பது ஐம்பது வயசில் தானே ஹெல்த்து ஸ்பாயில் ஆகுங்கிறோம், இதெல்லாம் கொடுத்து நம்ம குழந்தைய வளர்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசுலேயே அவங்க ஹெல்த்து ஸ்பாயில் ஆகிடும். தயவு செஞ்சு இதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள். Thank you. படித்ததில் பிடித்தது.